நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள் மண்ணில் நாங்கள் நிறைய borewell போட்டுட்டோம், ஆனால் ஒரு இடத்துல கூட தண்ணீரே எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு நாம் ஆயிரம் ஆயிரம் காரணங்களை முன் வச்சுருப்போம். இந்த இடத்துல ஒரு சரியான காரணத்தை, இதுவும் ஒரு காரணம் தான் சொல்லிட்டு நாம் ஒரு borewell ஃபெயிலியர் ஆகிறதுக்கான காரணத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தோட ஃபுல் வடக்கு பகுதியில் ஆந்திர பார்டரை ஒட்டி இருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற நம்ம தமிழ்நாட்டோட ஊர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னை. பொன்னை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சுமார் ஒரு 2.5 கிலோமீட்ரு அல்லது 3 கிலோமீட்டர் தான் வரும். இது தெரியுது பாருங்கள், இது சித்தூர் போகிற ரோடு. இது அந்த மலையோரம் பார்த்தீங்கன்னா இதை வந்து பரம்சாத்து மலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நம்ம வடக்கு பகுதியில் வந்து ஜிவிஎன் கண்டிகைங்கிற ஒரு இடத்துல வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நிலம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் வந்து இப்படி இருக்குது. நாம் நீரோட்டம் பார்க்குற நிலம் அது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் பேர் என்னன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்போம்.
என் பேர் குமார்னு சொல்லிட்டு. குமார் குமார்.
குமார். இவர் நிலத்தில் தான் வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். வீடு பார்த்தீங்கன்னா அது இருக்குது. இது வரைக்கும் வந்து அவருடைய நிலம் இருக்குது. இந்த நிலம் இல்லை, இதுக்கு அடுத்தது இருக்கிறது வாழை இருக்குது. இது நிலங்கள்லாம் வந்து இந்த இடத்துல நான் வந்தது என்ன பண்ணேன் அப்படின்னா, மண் வளத்தை முதல்ல பார்ப்பேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். இங்கே வந்து இவங்க போர்வெல்லே போட காணோம். அதனால் வந்து இந்த இடத்துல நாம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மண் வளத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருந்த வேலையில் தான் சில உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய காட்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க. கிணறு பார்த்திங்கன்னா மேற்கு பகுதியில் இருக்குது. இது வந்து மேற்கு திசை. இது மேற்கு பகுதியில் கிணறு இருக்குது. இந்த இடத்துல தான் வாழை வந்து இவருடைய நிலம் இருக்குது. அங்கே இருக்கிற மண் வளம் பார்த்திங்கன்னா செம்மண் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உழவு மண் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு தெரியுதுங்களா? எங்கே பார்த்தாலும் அப்படியே நீர் வளம் இருக்கிற மாதிரியே தெரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் நீர் வளம் இங்கே இருக்குது. ஆனால் முதல்ல கேப் இருக்கணும். அந்த கேப் இருந்தால் தான் அந்த நீரை நாம் எடுக்க முடியும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆறு வந்து போயிட்டுருக்குது. இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா பாலாறு, அதில் போயிட்டு கலக்குது. அதாவது ராணிப்பேட்டை ஏரியாவில் போயிட்டு இது கலக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா என்னுடைய உறவுக்கு, அதாவது மருமகனுக்கே அப்படின்னு வச்சிங்களேன், இந்த ஒரு சுமார் கண்ணு கெட்டின தூரம் இந்த கழனிக்கு அடுத்த கழனியில் வெறும் 40 அடியிலேயே நல்ல ஒரு 4 இன்ச்சு தண்ணிக்கே ஆகும். அந்த அளவுக்கு வந்து முரம்பு வகையிலே கிடச்சிது. அது ஒரு ஃபீல்டு. சுமார் ஒரு 5 வருஷம் இருக்கலாம், இல்லை 4 வருஷம் இருக்கலாம், எனக்கு சரியான நினைவு இல்லை. 4-5 தான் ஆகும். அந்த மாதிரி எடுத்துருக்குறோம். இங்கே ஒரு சில இடங்களில் மேல் மட்டத்திலே நல்ல தண்ணீரும் கிடைக்குது. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 600க்கு மேலே அதிகமாக கடக்க மாட்டாங்க. ஒரு சில இடங்க எங்கேயோ ஒரு இடத்துல 800 கூட கடக்கிறது உண்டு, 700 கடக்கிறது உண்டு. இப்படி. சரி, இந்த இடத்துல நாம் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே வந்துருக்குறோம் அப்படின்னு பாருங்கள். இந்த மண்ணை பார்த்து தான் இங்கே வந்து நாம் தேங்காய் எடுத்துக்கிட்டு இங்கே தண்ணி இருக்கும் அங்கே தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவோம். தேங்காய் தான் இல்லை, எல்ராடு பெண்டுலம் இந்த மாதிரி எல்லா பொருளும் எடுத்துக்கிட்டு இங்கே இருக்கும் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறோம். இதே இந்த இடத்துல borewell வந்து எங்கே போடாமல் இருக்குது இவங்க நிலத்துங்களில். அதனால் இங்கே பச்சை பசேல்னு இருக்குது. தொலைவில் எங்கேயோ கேட்டால் ஏதோ மேலேயே தண்ணி கிடச்சிருக்குது, எனக்கு நல்லா கிடைக்கும் போலக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாந்தோம். இங்கே என்ன நடக்குன்னா 10 borewell 15 borewell போட்டு எங்கள் மண்ணில் தண்ணியே எடுக்க முடியலன்னு கேட்குறாங்கல்ல, இங்கே நடக்காத இருக்கிற சம்பவம் இது. இதே இந்த இடத்துல வந்து இவங்க borewell போடணும்னு வந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவம் இங்கே அதிகமாக நடந்திருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல மூளை முடுக்கில் ஒரு borewell நமக்கு நல்ல சக்ஸஸ் ஆகிடலாம், அது அப்பாற்பட்ட விஷயம், நம்மளையும் மீறி. ஆனால் கன்ஃபார்மாக இந்த இடத்துல அது போன்ற சம்பவங்கள் நடக்குங்கிறதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை தான் நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். அந்த பக்கம் வந்து நான் இறங்குன்னா அதுக்கு பிறகு இப்படி தானே நான் ஆய்வு செஞ்சுட்டு போயிட்டே இருந்தேன். அந்த பார்ட்டுங்களில் போயிட்டு பார்த்தேன். அதுக்கு பிறகு தான் வந்து இந்த பார்ட்டுக்கு வந்தேன். இந்த பார்ட்டுக்கு வரும்போது இங்கேயும் பார்த்தேன். அது என்ன அப்படின்றது தெரிஞ்சுங்க. அங்கே பார்த்தது இங்கே பார்த்து தான். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சும்மா அப்படியே புசு புசுன்னு இருக்கிற மாதிரி தெரியல பார்க்குறதுக்கு. நிறைய கற்கள் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு நிறைய பதிவுகளை காமிச்சிருப்பேன். அதாவது வந்து மேலவே நமக்கு தண்ணீரை கொடுக்கக்கூடிய நிலத்தடி நீரூற்று கற்களோட அடையாளங்கள்னு சொல்லிட்டு இந்த கல்லை நல்லா பார்த்துங்க. இது அந்த கல் இல்லை, ஆனால் பார்க்கறதுக்கு அதே போல் அங்கங்கே அங்கங்கே படுத்துட்டு இருக்குது. பார்த்தா அப்படியே நச்சுன்னு தட்டினா சரியான தண்ணி பிடுங்குற மாதிரி. ஆனால் உண்மை அது கிடையாது. இதுதான் மிக மோசமான மலைக்குன்றில் ஒரு வகையான குன்று இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே இருக்கிறத நான் அங்கங்கே காமிக்கிறேன். இதில் ஒரு சிலது மட்டும் இங்கே பார்ப்பீங்க. ஏன்னா இதே கல் தான் அங்கேயும் இருக்குது. ஒவ்வொன்றும் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் பேசும்போது வந்து எனக்கு திணறல் ஆகிடக்கூடாது. அதுக்காக அங்கங்கே நான் காமிக்கிறேன். அதான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது.
பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிற கல் முதல்ல பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த கல்லை பாருங்கள், செம்ம கடினமான கல் இது. சும்மா அப்படியே இரும்பு போல் இருக்கும். இதே போல் நமக்கு இருக்கிற கல்லில் கருப்பு கல் இருக்கும். அந்த கருப்பு கல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழ முழான்னு இருக்கும், சும்மா அப்படியே சாஃப்டாக இருக்கும். உடச்சோம் ஓரளவுக்கு உடைய ஆரம்பிக்கும். ஆனால் இதெல்லாம் உடைச்சா உடையாது. தவறி நம்ம மேலே பட்டுச்சு அவ்வளோ வலி வலிக்கும். அப்படி தான் இந்த கல். இந்த கல் இருக்கிற இடத்துல நமக்கு தண்ணீர் கிடைக்குமா மேல் மட்டத்திலே 40 அடியில் 50 60 அடிகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் நாம் நல்லா திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பக்கத்தில் புத்து இருக்கா, இன்னும் அந்த பக்கம்லாம் இருக்கா, இதெல்லாம் இருக்குது, புத்து தான் இருக்குது. ஆனால் போட்டோம் இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான அப்படியே இரும்பு போல் இந்த பாறைகள் இருக்கா, இதனுடைய தன்மையிலேயே அடுத்தது உருவெடுக்கும். ரொம்ப கடினமான பாறை ஓடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பச்சையாக இருக்கும், லேசாக அப்படியே கருப்பும் இருக்கும், கருப்பு பச்சை மாதிரி போகும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அதாவது இது வந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா நமக்கு மேல் மட்டத்தில் உதிரி மண்ணோடு கலந்து இந்த குண்டும் குழியுமாக போயிட்டே இருக்கும் மாதிரி தெரியும். உடனே பாறையாக உருவெடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஒரு கேப் விழுது, ஏன்னா பூமியில் உதிரி மண் முடிஞ்சு ஒரு கேப் ஆரம்பிக்காமல் எதுவுமே போகாது அதிகபட்சமாக. ஒரு சிலது வந்து அப்படியே பாறையாக உருவெடுத்துக்கும். ஒரு இதை முரம்பு கூட ஸ்ட்ரென்த்தை மாதிரி அப்படியே பாறையாக உருவெடுக்கும் குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும். இதில் என்னென்னா இந்த கல் உடஞ்சிட்டு என்னமோ கேப் வேறு மாதிரியே காட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கும், அப்படியே பாறையாக உருவெடுத்துரும். ஒரு சில இடத்துங்களில் இந்த கல்லுங்கள்லையும் லேசான கேப் தான் விழும், பெருசாக விழாது. இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த குன்று வந்து எந்த அளவுக்கு கடினமாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பூமியில் மேற்பகுதியில் வந்து கேப்புங்க இருக்காது. கேப்புங்க இருந்துச்சு அப்படின்னா தான் எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஓடைகள் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து இந்த கேப்பில் தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண முடியும். ஆனால் இங்கே கேப்பே இல்லைன்னும் போது என்ன ஆகுன்னா பக்கத்தில் ஓடிட்டுருக்கோம் கேப்புங்களில். ஆனால் இந்த கற்கள் இருக்கிற இடத்துல நமக்கு பெருசாக கேப் விழாது. அப்போ என்ன ஆகுன்னா நம்ம போர் போட்டோம்னா அதிக ஃபெயிலர்ஸை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை வரும். இதே ஒரு இடங்கள்ல எங்காச்சும் இதிலிருந்து நம்ம தடம் புரண்டு அதில் ஓடிட்டுருக்கோம், ஏதாச்சும் நம்ம வந்து அந்த இடத்துல பாயிண்ட் பண்ணிகிட்ருப்போம், இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு கிடச்சிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துங்களில் இவ்வளோ தூரம் நிலம் இருக்குது, இதை தனித்தனியாக ஒவ்வொரு அண்ணன் தம்பிக்கு இல்லை ஒவ்வொரு பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு பிரித்து பிரிச்சுட்டு வந்துகிட்டே இருந்தோம்னா எல்லோரும் தனித்தனியாக borewell போடணும்னா எல்லோருக்கும் இங்கே சக்ஸஸ் ஆகுமா இந்த குறிப்பிட்ட பரப்பளவுன்னு பார்த்தோம்னா ஆகவே ஆகாது. எங்கேயோ ஒரு இடங்கள் தான். அப்போது இந்த இடத்துல நமக்கு தண்ணீர் கிடைக்குமா அப்படின்னா அதிக ஆழங்களை கடக்கணும். அப்படி அதிக ஆழங்களை இங்கே கடக்கிறதுக்கான நிலைமை கிடையாது.
ஏன்னா இங்கே மேலவே தண்ணீர் கிடைக்கிற ஒரு பூமியாக இருக்கும்போது இங்கே அதிகம் ஆழம் போட மாட்டாங்க. அப்போ மேலவே தண்ணீர் கிடைக்கிறதுக்கான வழி நமக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ரியலாக எவர் எதிர்க்கவே உங்கள்கிட்ட நேர்பார்வையிலேயே நான் இப்போ இதை மறுபடியும் தேட போகிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கல் எங்கெங்கே இருக்குன்னா எல்லா இடங்கள்லையுமே இந்த கல்லோட தடயம் இருக்குது. நம்ம எங்காச்சும் ஒரு இடத்துக்கு ஒரு காட்டு பகுதி எங்காவது போனோம்னு வச்சிங்களேன், அங்கே ஏதாச்சும் ஒரு அடையாளம் பார்ப்போம். ஓ, இந்த மிருகம் இங்கே நடமாறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் புரிஞ்சுக்கிறோம். அதே போல் தான் இந்த கல் இங்கே நிறைய இருக்குது. நான் அங்கே வரப்பில் போகும்போதே ஒரு கல்லை பார்த்துட்டேன். ஓஹோ, இது இந்த ஏரியாவில் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில, உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். இப்போ அந்த நிலைமையில தான் இருக்குது. இவர் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து borewell போட போகிறாரு. இப்படி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்றதுக்காக என்னுடைய முயற்சி நான் இங்கே என்னவெல்லாம் எடுப்புங்கிறதையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் கொடுக்குறேன். இப்போது வந்து ஒரு சில கல்லை கொடுக்குறேன் பாருங்கள். இது வேறு ஒருத்தர் நிலம்தான் இது. ஆனால் இந்த இடத்துல அதனுடைய அடையாளங்க இது பாருங்கள். இதுதான் மலைக்குன்று பாருங்கள். ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், சும்மா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் இது. இப்போ நம்ம அங்கே பார்த்தது நிழலில் இருக்கிறதுனால அது ஏதோ கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து பழுப்பு நிற கலரில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி தெரியும். ஆனால் அதை நல்லா புரிஞ்சிக்கணும். இதுதான் அந்த மலைக்குன்று. இப்போ பாருங்கள், இது ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌனாக இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள். இதெல்லாம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து அதிகமாக செம்மண் பூமிங்களில் மலை சார்ந்த மாதிரி இடங்கள்ல வந்து இருக்கும். இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ அங்கே நம்ம பார்த்தது அந்த புளிய மரத்தடியில் பார்த்தது பார்த்திங்கன்னா அதே தான், வேறு எதுவுமே இல்லை. இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பயிர் செய்கிறதுனால வந்து இந்த இடத்துல வந்து அந்த கற்கள் இல்லை. அங்கே வந்து பார்த்தோம்னா மரத்தடி, அங்கே வந்து இயல்பாக இந்த பூமி எப்போ தோன்றுச்சோ அப்போத்துலேருந்து அது படுத்துக்கிட்டு இருக்குது. இதில் இங்கிருந்ததை வந்து மனிதர்கள் வந்து இதை வந்து சரி செஞ்சுருப்பாங்க. அப்போது வந்து இடையில ஓரங்கட்டப்பட்ட கற்களாக இருக்கும் இதுங்கெல்லாம் வந்து. இது இந்த இடத்துலையும் வந்து நமக்கு நோண்டினா கிடைக்கும். அங்கே இருக்கிற மாதிரி அங்கே மேலே இருக்குது. இதுதான் இதே போல் நிறைய அதெல்லாம் இருக்குது. இந்த கல்லுங்க தான். இதை வந்து உடச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உடஞ்ச கல்லுங்க எங்கேயோ பார்த்தேன் அந்த பக்கம்லாம் கூட, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எதனா உடஞ்ச பீஸ் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இங்கே பாருங்கள். ஏதோ ஜேசிபியில் வந்து இங்கெல்லாம் எடுத்துருக்குறாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முரம்பு மண் கூட இருக்குது. முரம்பு இருந்தாலும் அதில் வந்து நமக்கு பிளாக் வரணும். அதே சமயம் முரம்பு பெருசு பெருசாக வரணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து கேப் விழும் மேல் மட்டத்துலேயே. இங்கே பாருங்கள், இங்கே பிளாக் இருக்கிற மாதிரி தான் தெரியும். இதை பார்த்தா பிளாக் மாதிரி. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தோம்ல அதனுடைய குட்டிங்க இதுங்கெல்லாம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வெயிட் இருக்குன்னு இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் உங்களால் உணர முடியும். பாருங்கள், சும்மா இந்த கால் தடத்தில் தேஞ்சிருக்குது பாருங்கள், கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள், அது கீழே இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்த கல் தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக ஓடும். இது வந்து கருப்பாகவும் ஓடும், பச்சையாகவும் ஓடும். தண்ணி கிடச்சிருந்தா அப்படியே கரும்பச்சை போயிட்டுருக்கிற மாதிரி தெரியும் மேல் மட்டத்தில் எதுனா. அதே கிடைக்காம இருந்தால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு புகையாக பூமியில் ஓடி இருக்கும்.
நமக்கு அந்த சாயல் கிடைக்கணும். அந்த லைன்
நம்மளை சுற்றி தண்ணி இருக்குது சார். தண்ணி இல்லாத நம்ம நல்ல மழை பெஞ்சுது இந்த வருஷம். ஆனால் நம்ம பூமியில் கேப் இருக்கணுமே, அந்த கேப் எங்கே இருக்கணும், எங்கே இருக்கும்?
நம்ம தான்.
அது நல்ல முரம்பு வகையும் அதுக்குண்டான கற்களும் தெரியும், அங்கே தான் இது இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் பார்த்துட்டு வந்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுலே இதுவும் மலைக்குன்று தான்.
ம்.
அதை வந்து நாம் பார்க்கும்போது உடச்சோம்னா அது கொஞ்சம் பச்சையாக தெரியும். இது இந்த ஓரத்தில் பாருங்கள், லைட்டாக கருப்பாக தெரியும் உடச்சிருந்தாக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
இதே இது மேற்பகுதி எப்படி இருக்குது பாருங்கள், புரியுதுங்களா? இப்போ அங்கே இருக்கிறதெல்லாம் மொத்தம் இதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லேசாக இதை முரம்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அதெல்லாம் வந்து இது அதாவது சுண்ணாம்பு செட்டும் இருக்குது. இது பாருங்கள், இதுவும் கூட இருக்கிறது என்ன இருக்குது? பச்சை. அதாவது மேலே இருக்கிறது மட்டும்தான் முரம்பு, கீழே போனால் அது வந்து அந்த கடினக்கல் வரும்.
ம். எல்லாமே.
ஏன்னா இங்கே மேலே அதனுடைய ஆரம்பம் இருக்குது, கடினக்கல்லோட ஆரம்பம். இது பாருங்கள், இதெல்லாம் அதுதான். இது வந்து செம்மண்ணில் இருக்கிறதுனால நமக்கு அது போல் தெரியுது.
ஆமாம்.
அதே அது வந்து கொஞ்சம் மண் வந்து வேறு மாதிரி இருக்கிறதுனால அதில் அப்படி தெரியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பூமியில் புதஞ்சிருக்கிற கல்லுக்கும் மேலேயே அது எப்போதைக்கும் இருக்கிற கல்லுக்கும் கலர் வித்தியாசம் வரதான் செய்யும். இந்த பூமியில் இது போல் இதோ பாருங்கள், இது இருக்குது பாருங்கள், ஏகப்பட்ட கல் இருக்குது மொத்தமே. இது பார்த்தா எங்கள் பக்கத்தில் மலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக இருப்போம். இதோ தெரியுது பாருங்கள், பச்சை தெரியுதுங்களா? பார்த்துங்க. ஒரு குன்று இருக்குன்னா அது கரடு முரடாக இருக்கிறதுக்கு பதிலாக முட்டை வச்ச மாதிரி, இந்த காடை முட்டை, கௌதாரி முட்டை, கோழி முட்டை இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதுதான் நமக்கு கேப் விழும். ஆனால் இந்த மலை குன்றுகளும் அது போல் இருக்கும். ஆனால் இதுங்க இருக்கிற இடத்துல வந்து பார்த்தோம்னா நமக்கு பெருசாக கேப் விழாது. ஆனால் மென்மையான குன்றுகளாக இருந்துச்சு கருப்பு குன்றுனா நமக்கு அங்கே பெருசாக விழும். அதுலேயும் நமக்கு அடையாளம் இந்த மாதிரி முட்டை முட்டையாக இருக்கணும். இது வந்து மலைக்குன்று. இதை புரிஞ்சுங்க. அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே காட்டுங்க. கையில் வச்சுங்க, உள்ளங்கையில் காட்டுங்க.
இங்க இருக்கு பாருங்க.
இப்போ வந்துதா?
ஆ.
இதான் இந்த பாறை உடையுது, கருப்பாக கொஞ்சம். முன்ன இருந்தது பச்சை இல்லை, இப்போ உடையுது. கையில் வைங்க. அதான் ஓ கேப் உடையுது, கேப் உடையுது. இது போனால் 300 வந்து கேப் உடஞ்சிட்டு இருக்குது. அந்த கருப்பு பாறை உடஞ்சது இல்லை, அதுங்கெல்லாம் உடஞ்சி கேப் உடையுது. அதாவது தூளாக உடஞ்சிச்சு இல்லை, இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. தூளாக உடஞ்சிச்சு இல்லை ஃபஸ்ட்டு. முதல்ல இந்த கருப்பு கல் வந்தது, அதுக்கு பிறகு மணல் மாறி போச்சு பச்சையா. அதுக்கு பிறகு இப்போ மறுபடியும் கருப்பு கல் மாறி போயிருக்கு. அந்த உடையுது பாருங்க. அங்கே போர் ஓடிங்குதா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு குண்டு இருக்கா, இது இருக்கா, இங்கே பாருங்க, இது இருக்கா, இது இருக்கா, இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க, இந்த குண்டு பாருங்க, பச்சையும் ரோஸாகவும் இருக்குது. இது எல்லாமே ஒரே ஒரு வகையை சார்ந்தது தான். அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுங்க. அந்த பக்கம் பாருங்க, அதெல்லாம் வந்து குண்டுங்க இருக்குது, பெரிய பெரிய குண்டுங்க இருக்குது. அதுங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சிற்பமே வந்து சிதக்கலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது அந்த ஏரியாவில் ஒரு பாயிண்ட்டு நமக்கு ஓட போகுதுன்னா உள் மட்டத்தில் வரக்கூடிய பாறையோட வகை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மேல் மட்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன கல் இந்த மண்ணில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இது மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெரிய குண்டுங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய உள்மட்டத்தில் வரக்கூடிய பாறையோட அடையாளம் தான் இங்கே மேல் மட்டத்தில் இருக்கும். இதை வந்து நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த போர்வெல்லில் வந்து ஓடப்பட்டதில் வந்து இதனுடைய சாயல் கொண்டதை வந்து காட்டுற நல்லா பார்த்துங்க. போல்டர்ஸ் கல் இதே போல் தான் இருக்கும். அந்த கல் கரும்பச்சையாகவும் ரோஸாகவும் இருக்கும். அந்த கல்லை காட்டுறேன் பாருங்கள். இதிலிருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உள்மட்டத்தில் வரக்கூடிய பாறைகளோட அடையாளம் தான் நமக்கு மேல் மட்டத்தில் காணப்படுற கற்களும் மண்ணுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதில் எந்த வகையான பாறை வந்து உள்மட்டத்தில் இடுக்கு விழுந்தால் நல்ல பெரிய பெரிய இடுக்குகளாக விழும். அப்படி ஒரு பாறை வந்து சின்ன சின்ன இடுக்குகளாக விழுது அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான பாறைகள் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு சின்ன சின்ன இடுக்குகள் விழும். இப்போ இது பார்த்தீங்கன்னா பச்சை பாறை, இது வந்து சின்ன சின்ன கேப்பாக தான் விழும். நாம் அதிக ஆழங்களை கடந்து போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணீரோட மாற்றம் இருக்கும். இந்த பச்சைக்கல்லை பார்த்து இந்த இடத்துல நான் முடிவுக்கு வந்த விஷயம் அது. அதாவது சின்ன சின்ன கேப்பாக தான் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அவருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த borewell போடுற விவசாயிக்கு. சரி, இதில் நாம் இன்னொரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சில இடங்களில் வந்து நமக்கு வெள்ளை நிற கருப்பு நிற கொண்ட பாறைகளும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்களில் கேப் விழும்போது அது வந்து நமக்கு பெரிய கேப்பாக விழுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் யூகிக்கணும். அதாவது பாறைகளோட தன்மைகளை பொறுத்து தான் வந்து பூமிக்கடியில் வந்து கேப்போட அளவு வந்து நிர்ணயிக்கப்படுது. ஒரு கரும்பாறைனா இப்படி, ஒரு பச்சைப்பாறைனா இப்படி, ஒரு வெள்ளைப்பாறைனா இப்படி, ஒரு சுண்ணாம்பு வகை கற்கள்னால் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதை நாம் தெளிவாக புரிஞ்சிக்கணும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து அப்படியே புதரில் பத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது போல் கற்களே நிறைய இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதே இந்த பக்கமும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரம் போகிற மாதிரி போயிட்டுருக்குது. மேற்கு எதிர் வெயில் இருக்கிறதுனால அது சரியாக தெரியாது. இது போல் இருக்குது. இதில் வந்து வெள்ளை நிற பாறைகள் இருக்கிற பகுதிகளாக இருந்துச்சுன்னா அங்கே நமக்கு ஓரளவுக்கு தண்ணீர் கிடைக்கும். இது கருப்பும் பச்சையும் ரோஸும் கலந்த பாறைகள் வகை கொண்ட இடம் இது. அதனால் வந்து நமக்கு அதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணீர் வந்து சிறு சிறு கேப்பாக தான் நமக்கு கட் ஆகுது. அதையும் புரிஞ்சுக்கணும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை போல் விவசாயிங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இது போன்ற பயனுள்ள பதிவுகளை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.